அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு கவிதை, பாட்டொன்னு பிறக்குது என்ற தலைப்பில். சித்திரையில் புது வசந்தம் சீரோடு வருகுது, கொத்தாக பூக்களெல்லாம் குலுங்கியாடி மணக்குது. புத்துணர்வில் பனித்துளியும் புல்நுனியில் மின்னுது, முத்துமணி ரத்தினமாய் முகபாவம் காட்டுது. வண்ணத்து பூச்சி ஒன்று வளைய வளைய வருகுது, தண்டலையில் மதுவுண்டு தள்ளாடி போகுது. கொண்டையுள்ள சேவலத கொக்கரித்து விழிக்குது, கண்மூடி பறக்குமத கண்டவுடன் நகைக்குது. மகிழ மரம் பூச்சொரிந்து மலர் மெத்தை போடுது, சுகமாக குருவியெல்லாம் சுழன்று விளையாடுது. முகில் மறைத்து வெயிலுக்கு முக்காடு போடுது, நிகரல்லா காட்சியிலே நெஞ்சு கொள்ளை போகுது. மரக்கிளையில் கிளி அமர்ந்து மாங்காய கொறிக்குது, கரம் விரித்த தென்னை மரம் கதிரவனை மறைக்குது. குரங்குகளின் சேட்டையில் குத்தாலம் குலுங்குது, வரப்போறம் கொலை தள்ளி வாழை மரம் சிரிக்குது. கருங்குயிலின் எசப்பாட்டு காதோரம் கேட்குது, கருமேகம் சூழ்ந்து வர கவின்மயிலும் ஆடுது. அருவியில நீரின்றி அமைதியாக தூங்குது, இரவு வரும் நிலவினொளி இதயத்தை நனைக்குது. வழியெல்லாம் பலாவாசம் வழியோடு வீசுது, பழந்தின்னி வவ்வாலு படபடத்து போகுது. மழைச்சாரல் முத்தமிட மனசெல்லாம் குளிருது, பழகாத யாப்பினிலே பாட்டொன்று பிறக்குது. பழகாத யாப்பினிலே பாட்டொன்று பிறக்குது. என்னோடய கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் தமிழ் முகில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.